இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். நாங்களே நிறைய பிரச்சனைகளை, நிறைய இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் என்ன கும்பராசி அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். துவண்டு போகாமல் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். கடினமான உழைப்பாளிகள். அதே நேரத்தில் குடும்பத்தின் மீது அதிக பாசம், அன்பு, அந்த அன்புல பேரன்பு உள்ளவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா அதற்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது 5ஆம் இடத்தோடைய அதிபதி புதன் 5ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்று அற்புதமான அமைப்பை பெற்றிருக்கிறார். அவரோடு கூட சூரியனும் இணைந்திருக்கிறார். தன குடும்ப அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு 5ல் இருப்பது, அவர் லாபஸ்தானத்திற்குரியவராய் இருப்பது ரொம்பவும் அற்புதமான பலன்கள் வருகின்ற வாரத்தில் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கிறார். அற்புதமான அமைப்பு இது. பொதுவாகவே கும்பராசி நேயர்களுக்கு சிரமங்கள் பல விதத்தில் வரும். அந்த சிரமத்திற்கு குறைவே இருக்காது. நிறைய கஷ்டங்கள், நிறைய மன வருத்தம் அதிகம் வரக்கூடியது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. வருமானம் வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், இந்த குழப்பங்கள் இது எல்லாமே குறைந்து ஒரு மகிழ்வான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. வருகின்ற வாரத்தில் ஒரு திருப்திகரமான சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா 3ல் சுக்கிரன் இருப்பது ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கும். சிரமங்கள் குறைந்து நல்ல ஒரு மகிழ்வை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். 3ல் சுக்கிரன் இருக்கிறதும் ரொம்ப யோகம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு. வருகின்ற நாட்களில் நிறைய மகிழ்வான விஷயங்கள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா கடந்த நாட்களில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்த உங்களுக்கு சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். உங்களுடைய சேமிப்பு கூட வருகின்ற வாரத்தில் படிப்படியாக உயரக்கூடிய யோகம் இருக்குது. புதிதாக வீடு கட்டக்கூடிய யோகம், மனை வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். வருகின்ற நாட்களில் இந்த கும்பராசி என்பர்கள் மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு நிறைய நன்மைகள் நிறைந்த வாரமாக, நிறைய சந்தோஷங்கள் நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய வீடு தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். அதே நேரத்தில் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஏழுக்குரிய சூரியன் இருக்கிறார். அவ்வளோ சிறப்பான அமைப்பல்ல. அதோடு கூட ஜென்மத்திலேயே ராகு சனி இருப்பது, ஏழாம் இடத்துல கேது செவ்வாய் பார்ப்பது, இதெல்லாம் அவ்வளோ நல்லதல்ல. குடும்ப உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா ஒரு சில உறவுங்களை நீங்கள் நம்பி இருப்பீங்க. அவங்களே சின்ன சின்ன இடர்பாடுகளை இந்த காலகட்டத்தில் கொடுப்பாங்க. அனாவசியமான பேச்சு இந்த காலகட்டத்தில் உங்கள் மேலே வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எனக்கு யாரை நீங்கள் அதிகம் நம்புனீங்களோ அவங்க மூலியமாகவே சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அது உங்களுக்கு மனவேதனையை கொடுக்கும். அவசரப்பட்டு இந்த காலகட்டத்தில் பேச வேண்டாம். ரொம்ப நிதானமாக இருங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். குடும்ப ரகசியங்களை கூட மற்றவங்க கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டாம். அடுத்த மூன்றாம் நபர்கிட்ட அந்த குடும்ப ரகசியங்களை சொல்லும்போது உங்களுக்கே சின்ன சின்ன பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் உண்டு பண்ணிடும். அதனால் நிதானித்து ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் பதில் சொல்லுங்கள். வருகின்ற நாட்களில் பெரும்பாலும் பிரச்சனைகள் பெரிதாகாது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் இந்த வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் நிதானித்தீங்கன்னா பதில் உங்களுக்குள்ளேயே இருக்குது. அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், வீண் பிரச்சனை, மனக்கவலை இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் பிரச்சனைக்கு தீர்வு உங்களுக்குள்ளே தான் இருக்குது. நிதானித்து செயல்படுங்க. சரி, இவ்வளோ பிரச்சனை வருது, இதெல்லாம் நாங்கள் சரி பண்ணணும், இதற்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிகாரமாக சனிக்கிழமை தோறும் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று தாயாரையும் பெருமாளையும் மனப்பூர்வமாக வழிபட்டுட்டு வாங்க. மனக்குழப்பம் மாறி ஒரு தெளிவு கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும், மன அமைதி கிடைக்கும். நம்பிக்கையோட சனிக்கிழமை தோறும் இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தாயாரையும் பெருமானையும் வழிபடுங்க. நல்ல மாற்றம் வரும், மனதுக்கு அமைதி கிடைக்கும். ஒரு தெளிவான சிந்தனை உள்ள ஒரு நபராக நீங்கள் வலம் வருவீங்க. வருகின்ற நாட்களும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையும்.
இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் சப்தமஸ்தானத்தில் நட்சத்திர அதிபதி செவ்வாய் கேதுவுடன் இணைந்திருப்பதனால கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும். நன்றாக பழகி வந்த உங்களுடைய குடும்ப உறவுகள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். குடும்பத்துக்குள்ளேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு வரும். உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய அந்தஸ்து இதெல்லாம் படிப்படியாக உயரும். நினைத்த வேலையை கூட கரெக்டான டைமில் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம், ஆனால் வரன் அமையவே இல்லையே அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களை பொறுத்தவரையிலும் ஜென்ம ராசிக்குள்ளே ராகு சனி சஞ்சரிக்கிறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் குறையும். ஏன்னா 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு இவையெல்லாம் உங்களை நெருங்காமல் பாதுகாப்பார். இதுவரை உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் இந்த நிலை மாறும். எடுக்கிற முயற்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் உஷ்ண சம்பந்தமான பிரச்சனையும் தோல் சம்பந்தமான பிரச்சனையும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. சரியான நேரத்தில் உங்களுடைய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. கூட்டு தொழில் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தைகள் மூலியமாகவும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வ அருள் பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. லாபஸ்தானத்தில் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால பணப்புழக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். கும்பராசியில் பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களை பொறுத்தவரையிலும் ஞானகாரகன் குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதனால இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து இதெல்லாம் படிப்படியாக உயரும்.
பணியில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இது வரையிலும் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி இன்னும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சுறுசுறுப்பு இல்லாமல் ஒரு மந்த நிலையில் இது நாள் வரையிலும் செயல்பட்டிருப்பீங்க. ஆனால் வருகின்ற நாட்களில் நல்ல சுறுசுறுப்பாகவும் நல்ல ஒரு கடினமான ரொம்ப திறமசாலியாக வருகின்ற நாட்களில் நீங்கள் செயல்பட போகிறீங்க. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு மறக்காமல் சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். சனிக்கிழமை தோறும் இதை செஞ்சிட்டு வாங்க. நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.